அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவ. இன்னைக்கு வந்து நம்ம நாடு நிறைய பொருளாதார பிரச்சனைகளை சந்திச்சுன்னு இருக்கு. அடித்தட்டு மக்கள் முதல் மேல்தட்டு மக்கள் வரைக்கும் நிறைய ஃபினான்ஷியலாக பின்னடைவில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள், நோய் நொடி, இதை போன்று ஏகப்பட்ட பிரச்சனைகளை அன்றாடம் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது போன்ற இப்போ ப்ராப்ளம்லேருந்து வெளியே வர்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த பிரபஞ்ச சக்தியை ஒரு இடத்துல குவிச்சு அதை திருப்பி பிரபஞ்சத்துக்கு அனுப்பி நம்மளோட மனநிலை மூலமாக அந்த ஆற்றலை உள்வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் வந்து யாகம்னு சொல்லுவாங்க. இதில் மன்னர்கள் முதல் நிறைய பேர் வெற்றிக்காக செய்த யாகம் அப்படின்னு ஒரு யாகம் இருக்குது. அதுக்கு பேர் தான் சத்ரு சம்ஹார ஹோமம், Sathru Samhara Yagam சொல்லுவாங்க. சத்ருனா பகைவர்கள், சம்ஹாரம்னா அழித்தல். ஸோ பகைவர்களை அழிக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான யாகம் தான் இந்த யாகம். இது முருகனுக்கு உரியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சரவண பவ அப்படின்னு ஆறு எழுத்து ஆறு அட்சரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த யாகத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்டூ சிக்ஸ். அதாவது ஒரு முகம் இருக்கிற முருகனுக்கு சரவண பவ. அப்போ ஆறு முகம் இருக்கிற முருகனுக்கு என்ன வைப்பாங்க? சரவண பவன்றதையே சிக்ஸ் இன்டூ சிக்ஸ் அப்படியே மாற்றி ரவண பவச ஹசரஹனப அப்படின்னு எழுதணும்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறுன்னு வரும். ஸோ அந்த முப்பத்தி ஆறு அட்சரங்களும் உருக்கொண்டு எந்திரமாக பிரதிஷ்டை செய்த ஒரு தலம் இருக்குது. அது இந்த சென்னையிலேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் உள்ளே தான் இருக்குது. அந்த தலத்திற்கு பேர் பெரும்பேர் கண்டிகை அப்படின்ற ஒரு சிறிய குன்றின் மேலே முருகன் ஆறுமுகம் கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ஸோ இங்கே தான் இந்த சத்ரு சம்ஹார ஹோமத்தை நம்ம பண்ண போகிறோம். இந்த ஹோமத்தோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் ஆறாம் இடம்னு சொல்லுவாங்க. ஆறுனா என்னன்னா ருணம் ரோகம் குணம்னு சொல்லுவாங்க. அதாவது ருணம்னா கடன், ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்கிறது. ரோகம்னா டிசீஸு, குணம்னா நம்மளோட கேரக்டர் அண்ட் எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மூன்று விஷயத்தையும் உடைச்சிட்டாலே மனுஷனோட வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நம்ம அடைஞ்சிடலாம். ஸோ இந்த ஆறாம் இடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த மகா யாகத்தை நாம் நடத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உலக மக்கள் நலன் கருதி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, மற்ற பிஸ்னஸ் மேன்ஸ், பிஸ்னஸ் பீப்புள்ஸ், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பொருளாதாரத்தில் தான் லேக் ஆவாங்க. மைட் பி லோன் வாங்கியிருப்பாங்க பிஸ்னஸ்க்கு, திருப்ப கட்ட முடியாமல் சூழ்நிலைகள் உருவாகி இருக்கலாம். அது போன்று எதிரிகள் தொல்லை இருக்கலாம், உங்கள் பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேருந்து வெளியே வரத்துக்கு நம்ம மன்னர்களால் கண்டுபிடிச்சது தான். அவங்களாம் போரில் வெற்றி பெறணும்னா இந்த யாகத்தை தான் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்களாம். அந்த யாகத்தை ஒரு பர்டிகுலராக அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் செய்கின்ற போது அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த யாகத்தை நம்ம நடத்த போகிறோம். கடன் தொல்லை, நோய் நொடியிலிருந்து விடுதலை, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, எதிரிகள் எப்படியாப்பட்ட எதிரியாக இருந்தாலும் இந்த யாகம் செஞ்சோன்னா அந்த எதிரியை வந்து முருகனுடைய ஆற்றலானது சென்று அவர்களுக்கு எதிர்மறையாக செயல்படும். அதுதான் வந்து சஷ்டி கவசத்தில் எப்பொழுதும் என்னை எதிர்வேல் நோக்க அப்படின்னு ஒரு லைன் வரும். So six into six thirty six காம்பினேஷனில் இந்த யாகம் நடக்க போகுது. அந்த எந்திரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ முருகன் கோவில்கள் இருந்தாலும் அந்த எந்திரம் இருக்கக்கூடிய முருகன் கோவில் அந்த அச்சரப்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய குன்றில் அந்த முருகன் கோவில் இருக்குது. பெரும்பேர் கண்டிகைன்னு பேர். ஸோ இந்த யாகத்தில் நீங்கள் எல்லாரும் கலந்து, இதில் உலக நன்மையும் அடங்கியிருக்கு, பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே இந்த யாகத்தில் வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் இந்த யாகத்தில் கலந்து நோய் நொடியிலிருந்து விடுதலை அடையவும், பொருளாதார முன்னேற்றம் அடையவும், பகைவ பகைவர்களில் பகைவர்களிடமிருந்து நீங்கள் விடுதலை அடையவும் இந்த யாகத்தை நாங்கள் செய்கிறோம். ஸோ மக்கள் வந்து கீழே என்னோடய நம்பர் டிஸ்பிளே ஆகும், அந்த நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த யாகத்தில் கலந்துங்க, பயனடைங்க, சுபிட்சமாக இருங்க. லோக சமஸ்த சுகினோ பவந்து. May all beings in all worlds be happy. நன்றி, வணக்கம்.